அரசியல் கைதிகளின் விடுதலைக்காய் அணி திரள்வோம், விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. பூதாகரமாகும் செம்மணி விவகாரம், ஈழத்தமிழர் தீவுக்காய் அழுத்தம் கொடுக்கும் பிரித்தானிய அரசாங்கம். செம்மணியில் தாறுமாறாக புதைக்கப்பட்டிருக்கும் உடலங்கள், தெரிவிக்கின்றார் வி மணிவண்ணன். செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகள், சர்வதேச நீதி வேண்டும். யாழ் வடமராட்சியில் தடம் புரண்டது கனரக வாகனம். யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட உணவு தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனி. தென்மராட்சியின் நிலத்தடி நீர் வளத்திற்கு பெரும் ஆபத்துள்ளதாக தெரிவிப்பு. கச்சதீவை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது, அரசாங்கம் உறுதியான நிலைப்பாடு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள உணர்வு பூர்வமான போராட்டத்தில் அனைத்து தரப்பையும் பங்கேற்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா சங்கிலியன் பூங்கா சுற்றியலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தலில் பங்கேற்குமாறும் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்ற பெயரை தாங்கி நிற்கிறது. ஆனாலும் இந்த ஜனநாயக சோசலிசம் வெளிப்படுத்தும் விழுமியங்களுக்கு மாறாக ஒடுக்கும் அரசாக இந்த அரசு பரிணமித்துள்ளது. இந்த அரசின் இரும்பு சிறைக்குள் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் உயிர் பறிக்கப்பட்ட எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளை உணர்வு பூர்வமாக மனங்கொள்ள வேண்டியது தமிழ் மக்களாகிய நம் ஒவ்வொருவரதும் கடமையாகும். சுதந்திர வாழ்வின் உரிமைக்காய் நித்தம் போராடி கொண்டிருக்கிற எமது தமிழ் இனத்தை சட்டத்தின் பெயரால் அடக்கி ஒடுக்குவதற்கென்று ஆதிக்க அரசினால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட அவசரகால சட்டம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் போன்றவற்றின் கீழ் இன விடுதலையின் பெயரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நாட்டின் பல்வேறு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வெவ்வேறு காலப்பகுதிகளில் மனிதாபிமானமின்றி கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான உறவுகளை நினைவேந்துவதோடு முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி இன்று வரை சிறைக்கூடங்களுக்குள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் சுதந்திர விடியலுக்காய் கரம் கோத்து குரல் உயர்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தமிழினத்தை வேரறுக்கும் வரலாற்றின் முதல் அத்தியாயமான ஜூலை கலவரத்தின் சிறை படுகொலை நாள் ஜூலை இருபத்தைந்தை முன்னிறுத்தி சிறைக்குள் படுகொலை செய்யப்பட்ட உயிர்களுக்கு சிரம் சாய்த்து நினைவேந்து இன்று வரை சிறையில் வாடும் உறவுகளின் விடுதலைக்கு வழி அமைப்போம் என்ற துணைப்பொருளில் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான உணர்வுபூர்வ போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுக்க குரலற்றவர்களின் குரல் அமைப்பு சகல தமிழ் சமூகங்களிடமும் அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா சுற்றலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தல் செயற்பாட்டில் சமூக உணர்வு கொண்ட அனைத்து தரப்பினரும் தவறாமல் பங்கேற்று ஒன்றிணைந்து குரல்களை உயர்த்தி உறவுகளின் விடுதலைக்கு அணி திரண்டு வலுச்சேர்ப்போம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தில் நடைபெற்ற கடந்த கால மனித உரிமை மீறல் தொடர்பில் பொறுப்புக்கூறலை வலியுறுத்துவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. மேலும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கம் தமது கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. முன்னதாக செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அகழ்வுகள், தடயவியல் பகுப்பாய்வுகள் மற்றும் பாதிக்கப்பட்டோரை முன்னிறுத்திய ஆலோசனைகள் என்பவற்றுக்காக ஐக்கிய நாடுகள் சபை தலைமையிலான சுயாதீன விசாரணையை ஆதரிப்பது தொடர்பான பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் எழுத்து மூல கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணைச் செயலாளர் கெத்தரின் வேல்ஸ் இந்த பிரச்சனையில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தினார். மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதில் பிரித்தானிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது. வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக கெத்தரின் வெஸ்ட் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழியில் ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் தாறுமாறாக புதைக்கப்பட்டுள்ளதை தங்கள் கண்களால் பார்க்கக்கூடியதாக உள்ளதாக சட்டத்தரணி வி மணிவண்ணன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வு பணிகளை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் சட்டத்தரணிகள் சங்கம் சார்பிலும் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட மயானத்தில் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறுகிறது என்ற அடிப்படையிலும் நல்லூர் பிரதேச சபையின் சார்பிலும் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். செம்மணி சிந்துபாத்தியில் பதினொன்றுக்கு பதினொன்று என்ற விஸ்தீரணமான இடத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றாலும் சற்று அருகில் உள்ள ஏனைய பகுதியொன்றிலும் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறுகிறது. மேலதிகமான இடங்களில் அகழ்வாய்வு பணிகள் நடைபெறலாம் என அனுமானங்கள் எழுந்துள்ளன. மனித புதைக்குழிக்குள் சடலங்கள் மீட்கப்படும் விதத்தை பார்க்கும் போது ஐந்துக்கும் மேற்பட்ட மண்டையோடுகள் ஒரே இடத்தில் காணப்படுவதை அவதானிக்க முடிகிறது. ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை எங்கள் கண்களால் பார்க்க முடிகிறது. நாற்பதை கடந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுக் கொண்டிருப்பது மிகப்பெரிய மனித புதைகுழி இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான அறிகுறியை தென்பட வைக்கிறது. உலகம் முழுவதும் பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் அகழப்பட்டிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து சற்று வித்தியாசமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் இந்த மனித புதைகுழி காணப்படுவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறிப்பாக இந்த எலும்புக்கூடு தொகுதியில் எந்த ஒரு உடைகளும் கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும் சில குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவதும் திட்டமிட்ட கொலையொன்று திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்று புதைக்குழிக்குள் புதைக்கப்பட்டிருப்பதற்கான சந்தேகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தடயங்களை சரியாக கண்டுபிடிக்கக்கூடியவாறு திசை திருப்பும் விதத்திலும் பல்வேறு நடவடிக்கைகள் சடலங்கள் புதைக்குழிக்குள் புதைக்கப்பட்ட போது முன்னெடுக்கப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அகழ்வு பணிகளை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்காக சட்டத்தரணிகள் தயாராக இருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த அகழ்வு பணி ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை குறித்து சர்வதேச விசாரணை அவசியமானது என ஒன்டாரியோவின் சுகாதார அமைச்சின் உளநலத்துறை இணை அமைச்சரும் ஸ்காபரோ ரூச் பார்க் தொகுதிக்கான மாநில சட்டமன்ற உறுப்பினருமான விஜய் தணிகாச்சலம் தெரிவித்தார். விஜய் தணிகாச்சலம் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். குறிப்பாக கொடூரமான குற்றத்தை செய்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ நூற்றுக்கணக்கான கடத்தப்பட்ட தமிழ் பொதுமக்கள் இங்கே புதைக்கப்பட்டிருந்த வெகுஜன புதைகுழிகள் இருப்பதை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்த இடத்தில் தற்செயலாக ஒரு எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதிகாரிகள் விசாரணையை மீண்டும் தொடங்க தூண்டியது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இதற்கு அருகில் அதிகமான புதைகுழிகள் உள்ளதாக செயற்கைக்கோள் படங்களில் இருந்து தெரிய வந்துள்ளதாக ஒப்புக்கொண்டதோடு அவை அகழப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக உலகத்தில் அதிக அளவில் வலிந்து காணாமல் போகச் செய்யப்படும் நாடுகளில் இலங்கையும் ஒன்று என்பதால் இந்த கண்டுபிடிப்புகள் மேற்பரப்பை மட்டுமே ஆராய்கின்றன. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் காணாமல் போயுள்ளனர். அவர்களை மீண்டும் ஒருபோதும் காண முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இனப்படுகொலை குற்றவாளிகள் தங்கள் சொந்த குற்றங்களை விசாரிக்க முடியாது. சர்வதேச தலையீடு அவசியம் மட்டுமல்ல, அது அவசரமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்து கனரக வாகனம் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. யாழ்ப்பாண பருத்தித்துறை பிரதான வீதியின் உடுப்பிட்டி புறாப்புறக்கியில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றது. கற்கோவளம் பகுதியிலிருந்து வீதி புனரமைப்பு பணிக்கு பயன்படுத்தப்பட்ட ரோலர் வாகனத்தை ஏற்றிக்கொண்டு சென்ற கனரக வாகனமே புறாப்புறக்கி பகுதியில் தடம் புரண்டது. முன்னால் துவிச்சக்கர வண்டியொன்றில் சென்றவர் கட்டுப்பாட்டை இழந்து குறித்த கனரக வாகனத்தோடு விபத்து நிகழவிருந்த நிலையில் அதை தடுக்க முற்பட்ட வேளை குறித்த வாகனம் தடம் புரண்டுள்ளது. விபத்து தொடர்பில் விசாரணைகளை நெல்லியடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பசியை போக்குவோம் என்ற துணைப்பொருளில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனியும் போசணை கண்காட்சியும் நடைபெற்றது. வேர்ல்டு விஷன் லங்கா நிறுவனம் மற்றும் சங்கானை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை ஆகியன சங்கானை பிரதேச அபிவிருத்தி திட்டத்தின் அனுசரணையோடு இணைந்து நேற்று இந்த நிகழ்வை நடத்தியது. இந்த விழிப்புணர்வு நடைபவனியானது சங்கானை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக ஆரம்பித்து சங்கானை கலாச்சார மண்டபத்தை சென்றடைந்தது. அங்கு விருந்தினர்களால் பூசணை கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து தொடர்ந்து பூசணை பற்றிய விழிப்புணர்வு பொம்மலாட்டம் இடம்பெற்றது. இந்த நிகழ்வுக்கு பல்வேறுபட்ட நபர்களும் வருகை தந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் பாடசாலை சிற்றுண்டிச்சாலையில் அரச கொள்கை நியமங்களை உறுதியாக செயற்படுத்த மாணவர்களால் கையொப்பமிட்ட விண்ணப்ப கோரிக்கை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மராட்சியின் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட தனங்களப்பு அருகுவழி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த உப்பளம் மீண்டும் திடீரென்று இயங்கு நிலைக்கு செயற்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக அறிந்து கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் மயூரன் சாவகச்சேரி நகரசபை உப தவிசாளரோடு உப்பளத்துக்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். இதன்போது ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பாத்திகளுக்கு நீர் இருப்பதை கண்டுபிடித்தனர். அங்கமைக்கப்பட்ட சுமார் ஐந்து குழாய் கிணறுகளின் நீர் எடுக்கப்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குழாய் கிணறுகள் அமைப்பதால் தென்மராட்சி நிலத்தடி நீர் வளம் பாதிக்கக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு உபநகரபிதா கிஷோர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கச்சதீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இந்தியாவில் ஏற்படும் முரண்பாடுகளும் அங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சினை என்று அவர் தெரிவித்தார். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் வழி வைத்திருக்கிறோம். ராஜதந்திர வழிகள் திறந்தே இருக்கிறது. என்றாலும் இலங்கை ஒருபோதும் கச்சதீவை விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி என்றும் அவர் குறிப்பிட்டார். இது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்டது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.